ஒரு 750 ml இருக்குது. அதுக்கடுத்து 1 லிட்டர் இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ல லெமனு, ஆரஞ்சு, கொய்யா, மூணு ஃப்ளவர் தான் இருக்கும்.
இந்த ஃப்ளேவர்லாம் எவ்வளோண்ணா வரும்?
ஃப்ளவர்லாம் ஒரே சேம் ரேட் தான், 945 வரும்.
9.
945 ரூபா அதோட விலை. ஆமாம், பிளைன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து நான் சொன்னல, ப்ளஸ் ஃப்ளவர்னா எப்பவுமே பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் சார்.
ஆமாம்,
37.5, 37.5% தான் இருக்கும். ஃப்ளவரில் ஓட்கா வாங்கினாலும் சரி, ரம்மு வாங்கினாலும், எது வாங்கினாலும் அந்த பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி தான் இருக்கும்.
எதுனாலும் ஒரு
உங்களுக்கு பிளைன் மட்டும் ஃபுல் பர்சன்டேஜ் இருக்கும். 42, 42.8% வரைக்கும் இருக்கும். அதான். இது எம்சி ரம் மெக்டோல் ரொம்ப அக்காடியில பிளாக்கும் விட்டுக்கிறேன், பிளாக்கும் இருக்கு. ஆமா, அது கொஞ்சம் லோ பிரைஸா இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மீடியமான இருக்கு.
எவ்வளோ?
லோனா 540 இருக்கு, 539 ரூபா.
540 ஒரு
பிளாக் ரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி தான் ரேட்டு அந்த அளவுக்கு. இது 500 ரூபா எம்சி ரம், மெக்டோல் கம்பெனிக்காரன் அவங்களோட இது. அப்புறம் ஹெர்குலிஸ்லேயே இருக்கு. ஹெர்குலிஸ் ஒயிட் இருக்கு, பிளாக் வரும். பிளாக் இல்ல, பிளாக் வச்சிருக்கு.
என்ன டிஃபரன்ஸ்? பிளாக்
ஒயிட்னா அதான் அதே தான், அதே 42, அதே பர்சன்டேஜ் தான், அதே தான்.
எல்லாமே அதே.
அவங்களுக்கு அந்த இது ஃபார்முலா மட்டும் கொஞ்சம் இது டிஃப்ரெண்ட் வரும் நினைக்கிறேன். ஒயிட்டுக்கும் அது பிளாக். இது பேச வச்ச மாதிரி ரம். இது ஓல்டு மங்களே ஸ்பெஷல். இது விரும்பி கேட்பாங்க. ஓல்டு மங்கும் நார்மலும் இருக்கு, ஜாஸ்தியா அதுவும் சரி. அவங்களுக்கு ப்ரைஸும் கம்மியா இருக்கும். அவங்க வாங்குறதுக்கு ஒர்த்தா இருக்கு, அதுவும் வாங்குவாங்க. ஓல்டு மங்கு ஆஃபு, இதுல ஃபுல்லு, ஆஃபு, குவார்டர் வரைக்கும் இருக்கு. ஓல்டு கஸ்ட்ல 1 லிட்டரு, ஓல்டு கஸ்ட்ல 1 லிட்டரு ஃபுல்லு இருக்கு. இது எம்சி கம்பெனிக்காரங்களுக்கு தான், அவங்களுக்கு தான். இதுவும் நேம் தான் வேற.
இது இதோட price?
இது மூணுமே அவங்களுடைய கம்பெனி தான், எம்சி கம்பெனிக்காரங்க தான், அவங்களுடைய தான் ரேட்டு. இது 1 லிட்டரு 750 ml. இதுவும் 750 ml தான். இது எம்சி கொடுக்குறாங்க.
இது எவ்வளோ? ஒரு லிட்டர் எவ்வளோ?
1 லிட்டரு 444 ரூபா வரும். இது 342 ரூபா வரும். இது 500 ரூபான்னு வரும். பர்சன்டேஜ் ஆல்கஹால் உள்ளது.
இது
அதான் கோகனட் தேங்காய் தண்ணியில தயார் பண்றது.
தேங்காய்
ஆமா, அதுல மிக்ஸ் பண்றது ஆல்கஹால் பர்சன்டேஜ் 21% தான், 21% தான். இதுவும் லேடிஸ் எல்லாம் ஜென்ட்ஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக இது கேட்பாங்க, பர்சன்டேஜ் கம்மியா. இது லைம் டேஸ்ட். இதுவும் ரம்முல இப்போ புதுசா வந்து lime taste rum full quarter. இது ரம்முல லெமன் இப்போ புதுசா வந்திருக்கு, நியூ லான்ச் ஆயிருக்கு.
எண்ணெய்.
ஃப்ளவர் லெமன் ஆட் பண்ணி இப்போ வந்திருக்கு. இருக்கு சார், மோஸ்ட்லி இருக்கும். தமிழ்நாட்டுல கிடைக்கும், பெரிய ரீச்சான கடையில இருக்கும். நார்மல் லோக்கல் டாஸ்மாக் அங்கெல்லாம் கிடைக்குமா நான் தெரியல நமக்கு. இது ரம்மு தான், எக்லிப்ஸ் இந்த ரம்மு, பார்பர்ஸ் ரம்மு, எக்லிப்ஸ் ரம்மு, இதுவும் ரம்மு தான், இம்போர்ட்டட் ரம்.
இதோட price?
இது price வந்து 3173 ரூபா போடுது இதோட விலை. இது இப்போ 11,000, 1100 ரூபா இது சார். 1100 ரூபான்றான், 11,000, 11,000. ரம்மு தான் இது, இம்போர்ட்டட் ரம்மு. இது டக்கிலா, இது வந்து மெக்சிகோ டக்கிலா. இது இதெல்லாம் மெக்சிகோ டெக்கிலா. இதுல ரெண்டு மூணு டைப் இருக்கு. சில்வர் டைப்ல ஒன்று இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ரெட் சோடா டெக்கிலா. இதனுடைய விலை 7376. ஆமா, ஃப்ளவர் தான், ஃப்ளவர் டைப் தான். ஹனி படம் போட்டிருக்கு பாருங்க. ரெண்டு டைப் இருக்கு ஃப்ளவர் டைப். இது விஸ்கி தான் நம்மகிட்ட. இதனுடைய விலை பாத்தீங்கன்னா 9514 ரூபா. இது வந்து ஓட்கா தான், சுப்ராபா ஓட்கான்னு. இது சுலோச்சனா இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இதெல்லாம். அதெல்லாம் வெஸ்மாஞ்சி கோவா டைக்கிலான்னுவாங்க. இதெல்லாம் இந்த டைக்கிலா. இதுவும் இம்போர்ட்டட் ஐட்டம் தான். உலோக்கா, அகு vodka, Beluga, Grey Goose France vodka. அதுக்கடுத்து ரோபர்ட் டிராவல், இதுவும் ஓட்கா தான். அது சிராக்கு, கெட்டில் ஓட்கா, ஸ்கை ஓட்கா, எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இதெல்லாம். மெமரி இருக்காது, அதனால பார்த்து 4770 ரூபா சார் இது. உழவக்கா ஓட்கன் இது.
மினரல் வாட்டர் மாதிரியே இருக்குது.
ஆமா, அப்படியே மினரல் வாட்டரோட டாப்ல இருக்கு, நல்லா ஒயிட்டா.
ம்.
இது அகு ஓட்கா. ரேட்டு பாக்குறேன்.
எந்த ஊருக்கு அதிகமாக சேல்ஸ் நீங்க எடுத்துட்டு வந்தது சேல் ஆகுது?
எனக்கு தெரிஞ்சு அப்சல்யூட் ஓட்கான்னு ஒண்ணு இருக்குது, அது நிறைய போகும், நார்மலா அதிகமா போகும். கிரே கூஸ் ஓட்காவும் கேட்டு வருவாங்க, கேட்டு தேடி வந்துக்கிறாங்க. பெலுகா ரஷ்யன் ஓட்கா இது. இது இம்போர்ட்டட் ஐட்டம் தான். அது ஓட்கா. இது ரோபர்ட் டிராவல், இது ஓட்கா தான். இது சிராக் ஓட்கா. அதுக்கடுத்து கெட்டில் ஓட்கா, அது ஸ்கை ஓட்கா, அதுவும் இம்போர்ட்டட் ஐட்டம் தான். அதுவும் வாங்கிட்டு போயிடறாங்க நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு. கேட்டு விரும்பி அது வாங்குறவங்க கண்டிப்பா அதை வாங்கிடுவாங்க, அதை தேடி வரவங்க அதுக்குன்னு இருப்பாங்க சாப்பிடணும். அப்சல்யூட்ல லெமன் இது. இது வந்து ஆரஞ்சு.
Orange lemon.
ஆமா, 2350 ரூபா இதனோட விலை. இதுல பிளேனும் இருக்கு சார். இது இருக்கு பாருங்க பிளேன். இது கொஞ்சம் காசு கம்மியா இருக்கும். பிளேன் 2210 ரூபாய். அதோட வித்தியாசம் வரும், அவ்வளவுதான். இது வந்து சிம்னா போர்ட்டா, இது ஒரு கம்பெனியோட பிராண்ட் இது. சிம்னா ஆப்பிள், பிளைனு, ஆரஞ்சு, ரெண்டு ஃபிளவர் தான் இப்போதைக்கு கண்டினியூ ஆயிருக்குது, வந்து இருக்குது. ரேட்டு இது வந்து 936 வரும். இது கொஞ்சம் 830, ஒரு 100 ருபீஸ் டிஃப்ரெண்ட் வரும் இதுக்கு பிளைனுக்கும் அதுக்கும். அதான்.
ஓ, ஆரஞ்சு.
மற்றபடி பர்சன்டேஜ்லாம் அதே தான், அதே இருக்கிறது தான்.
சேம் தான்.
ஃப்ளவருக்கு என்ன பர்சன்டேஜ் அது, இது ஒரு பிளைனுக்கு ஃபுல் பர்சன்டேஜ் இருக்கும், அவ்வளோ. பாண்டிச்சேரி லோக்கல் ஐட்டம்.
பாண்டிச்சேரி மேனுஃபேக்சர்.
ஆமாம், இங்கிட்டு ஃபேக்டரி உள்ளது. Ice and rock, lemon, apple, guava, orange, இங்கிட்டு ஃப்ளவர் உள்ளது. இது ஜின் ஐட்டம், லோக்கல் இங்கிட்டு ஜின், இங்கிட்டு ஃபேக்டரி ஜின்.
எல்லாமே பாண்டிச்சேரி.
ஆமாம், இதெல்லாம் பாண்டிச்சேரி இங்கிட்டு தயார் பண்ணுறது. அதுல இதுல லோக்கல்ல இதுல ஆஃப் இருக்கு. அதுல சிம்னா போனால அதுல ஆஃப் இருக்கு. அதுக்கப்புறம் மேஜிக் மூமெண்ட்லேயே இருக்கு ஃப்ளவர் இது இருக்கு. இது வந்து சாக்லேட்டு.
சாக்லேட் இருக்கு.
சாக்லேட் ஃப்ளவர் இருக்குது. ஆப்பிள் ஃப்ளவர் இருக்குது. இது இருக்கு பாருங்க ஆப்பிள் ஃப்ளவர். இது பிளைனு, இது பிளைனு, இது வாட்டர் மிலன், இது வாட்டர் மிலன், இது குக்கும்பர். இதெல்லாம் குக்கும்பர்.
குக்கும்பர் வரைக்கும் வந்துருச்சு.
இதெல்லாம் என்ன price வரும்?
சும்மா இதெல்லாம் 600, 600. மோஸ்ட்லி மீடியம் ரேட்டாக இருக்குது. ரேட்டுக்கும் அவங்களுக்கு ஒர்த்தா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ஓ,
வந்து அதிகமாக லேடிஸ் ஜென்ஸு ஆல்மோஸ்ட் எல்லாமே கலந்து சாப்பிடுவாங்க. ஆமா, இதெல்லாம் அதிகமாக ஜாஸ்தி சேல்ஸ் ஆகும்.
மேஜிக்.
ஆமா, ப்ரைஸும் லோ price அவங்களுக்கு ஒர்த்தா இருக்கும். ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கும் ஒரு இதுவாக இருக்கணும், இது வாங்குவாங்க.
இதுல வந்து இன்னும் பிளாஸ்டிக் வரல இல்லைங்களா?
ஓட்கா இதுல பிளாஸ்டிக் இது வரைக்கும் வந்ததில்லை. இதுல எல்லாம் ஆஃப் குவார்டர் வரைக்கும் இருக்கு. வேணாம், 375 ml, 180 ml இருக்கு.
ஓ, சரி.
அதுதான். அதே மாதிரி நம்மகிட்ட ஜின்னுலேயும் நிறைய இருக்கு சார். ரெசிலிட் பிங்கோ பிளைன், இது பிளாக் ஓட்கா, ஓட்காலே பிளாக் ஓட்கா இந்த கம்பெனி மட்டும்தான் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே.
பிளாக் ஓட்கா இது பிங்க் ஓட்கா நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. ஆமா, இது நார்மலா அப்படியே சேல்ஸ் ஆகும். பிங்க் ஓட்கா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேல்ஸ் ஆகும். அதில் ஜின்னுல இது ஜிக்கு நாக்பூர் ஜின்னு, இதுல ஆரஞ்சு பிளைனு ஆப்பிள் இருக்கும். இப்போதைக்கு இதுதான் இருக்கு நம்மகிட்ட. அது ஒன்று ரெண்டு. இது லோக்கல் ஜின்னு, நாவலிக்ஸ் ஜின். இது டிக்கி ஜின்னு, இதுவும் நல்லா 960. இது இதோட டிக்கி இது வந்து 1000 ரூபா வரும். டிக்லி ஜின்னு. இது சம்சாரா ஜின்னு, இது பிளைனு பிங்கி ஜின்னு. இதுவும் தேடி வந்து கேட்பாங்க. இது ஸ்டாண்டர்ட் இந்தியன் ஜின் தான் இதெல்லாம். கிரேட்டர் தானே, இதெல்லாம் இந்தியன் ஐட்டம் தான். பாம்பே சாப்பர் இந்த பேர் நம்ம இந்தியாவில் தயார் பண்றது இதெல்லாம். அபூசா, இதுவும் இந்தியா ஜின் தான் அபூசா. இதெல்லாம் ருப்பி ஜின் இது இருக்கு, இது ஒண்ணு இருக்கு. கேஸ்ல இது இந்தியன் ஜின் தான், 3000 வரும். புல்டாக் இது இம்போர்ட்டட் ஐட்டம். இது அது சில liquor டைப்பும் இருக்கு. காயின் ப்ரூ இதெல்லாம் 750 ml, Jacob Steiner. அப்புறம் காஃபி, இது லோக்கல் ஐட்டம். வேற கம்பெனி, இந்திய கம்பெனி இது.
ஓ,
கழுவா காஃபி liquor இருக்குது. இதெல்லாம் ஒயின், இது ஒயின் தான் நினைக்கிறேன். இது பெய்லிஸ் கிரீம் டைப் இது. இதுவும் கேட்பாங்க, பெய்லிஸ் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் ஜின் கார்டன் சந்தன் ட்ரை ஜின், டாம் நியூ டான் கொயரிலே 750 ml இருக்குது. 1 லிட்டரும் இருக்கு. ஆமாம், 1 லிட்டர் 10 years, 10 years.
okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து டைக்கிலா ஐட்டம் நம்ம கிட்ட இருக்குது. டைக்கிலா லோக்கல் ஐட்டம், காசா பிளான்டா, வேற கோல்டு, இந்த வேற டைக்கிலா, இது வந்து லோக்கல் ஐட்டம். இதெல்லாம் இம்போர்ட்டடு, 40% ஆளுதான் 750.
இதெல்லாம் என்ன price வரும்?
இதெல்லாம் ஒரு 2000 ரேஞ்ச் வரும் நினைக்கிறேன். 2280 ரூபா போடுது. ஆமா, அந்த ரேட் வரும்.
2000 ரூபாய்.
ஆமா, இது ஆனா அதிகம், 2700 ரூபா. டான் ஏஞ்சல் டைக்கிலா, இதுவும் இம்போர்ட்டட் ஐட்டம் தான். அதுக்கு மேல கேமினோல கோல்டுன்னு ஒன்று இருக்கு. அமுருலலாம் liquor டைப்பு, கிரீம் டைப் அது.
ம்.
அதெல்லாம் டைக்கிலா தான். துலோமா, மொளமிரி, இந்த பெரிசா, ஜிமாடர், அதெல்லாம் டைக்கிலா தான். அதெல்லாம் இருக்குது டெக்கிலா. இதுக்கப்புறம் இதெல்லாம் நம்மகிட்ட இதுதான் ஒயின் ஐட்டம். ஆமாம், இம்போர்ட்டட் ஒயின் இருக்குது, நார்மல் ரேட்லையும் இருக்குது.
வாங்கி ரொம்ப காஸ்ட்லியா இருக்குன்னா என்ன வேணுமா?
காஸ்ட்லியான அந்த ஒயின் தான், அந்த கிளாரண்டல் இருக்கு 2016, அதுதான் காஸ்ட்லியான ஒயின். கொஞ்சம் காஸ்ட்லியான ஒயின்.
இந்த வைன் தான் 4730 ரூபா. இது இந்த வைன் தான் நம்ம இருக்கு 2000 இயர்ஸ், 2016 இயர்ஸ் ரொம்ப நம்ம கிட்ட கிடையாது, இது மட்டும் தான். இயர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா போர்டக்ஸ் மிச்சல் லைன் 2018ல இருக்கு. அதுக்கு அடுத்தது 2019ல இருக்குது. இதெல்லாம் 2019 கேப்ராயில் 2019, 18, 18, 19, 20. இது மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு. ஓல்டு கொஞ்சம் இயர்ஸ்ல எக்ஸ்ட்ரா இருக்குது. இதெல்லாம் பிரான்ஸ் வைன். இதெல்லாம் பிரான்ஸ் வைன்ல ரோஸ் வைனு, பினாட் நைன், இது ஒரு டைப் இருக்கு. அதுல மெர்லாட்டு, இதெல்லாம் நேம், இதனுடைய நேம் திராட்சை நேம் நினைக்கிறேன். பினாட் நாயர் இதெல்லாம் சட்டோனி. இது ஒயிட் வைன். இதெல்லாம் சட்டோனி என்பது White wine.
என்ன price?
இதெல்லாம் வச்சுன்னா 1648. அது 2000க்குள்ள இருக்குது. ஒரு 1500 ரேஞ்சு வச்சுக்கலாம்.
அப்போ நம்ம வாட்டர் மாதிரி இப்போ பார்க்க தண்ணி மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல சார், நீதான் ஒயிட் திராட்சை.
ஒயிட்.
கிரேப்ல ஒயிட் கிரேப்பு, ஒயிட் கிரேப்பு, இது பிளாக் கிரேப். நம்ம அந்த கிரேப் அது. இதெல்லாம் இந்தியன் ஒயின். கூலாவில வெரைட்டிஸ் அதிகமா இருக்கு. ஒயிட் ஃபுல்லா கிராஸ் கேபினட். இது ஒரு இதெல்லாம் ரெட் ஒயின் இதெல்லாம். ஆமா, இதுல ராசான்னு ஒண்ணு இருக்கு. கேபினட் சரிங்க. இதெல்லாம் ஒயிட் இதெல்லாம் கலந்து இருக்கு. இது ஒரு வகை சோலா திந்துரி. இது ஒரு ஒயின், ரெட் ஒயின், ரெட் ஒயின் தான் இது. இதெல்லாம் கொஞ்சம் லோ price தான் வரும். இதெல்லாம் 850 வரும். கொஞ்சம் இதெல்லாம் 900 ரூபா 1000 ரூபாக்குள்ள வர்றது. இது ஸ்பார்க்லிங் ஒயின் மாதிரி. இது ரெட் ஒயின் 650, 650 ரூபா அதோட விலை.
லேடிஸ்.
கொஞ்சம் இது பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும். ஆமா, 8%. இதெல்லாம் 13, 12, 11 அந்த மாதிரி தான். அது கம்மி இருக்காது ஒயின் மற்றதெல்லாம். இதெல்லாம் விலை இதான் மொத்த சோலா கம்பெனிக்காரங்க தான். தாமரா மொத்தக்கு ரெட் ஒயின் இது. இதுவும் ரெட் ஒயின் தான். மடேரியா நேச்சுரல். அதுலயே ஆஃப்ல இருக்கு. ஆஃப் ஃபுல்லா கேபினட் கிராஸ், ஃபுல்லா ரோஸ், ஃபுல்லா சட்டோரி, சுந்தரி, ஒயிட் ஒயின், செவிங்கன் பிளாங்கா, செனின் பிளாங்கா. குரோவர் கம்பெனி இருக்கு. குரோவர்லயும் இருக்கு. ஆஃப் இருக்கு நம்மகிட்ட. குரோவர்ல ஃபுல் பாட்டில் இது இருக்குது பாருங்க. குரோவர் கேபினட் கிராஸ் இது ஃபுல்லு இது.
ஃபுல்லு.
ஃபுல்லு கேபினட் கிராஸ் இருக்கு. ஃபுல்லாலே சாம்பியன் ஒயின் இருக்கு. ஆஃப் இருக்கு. Champion wine off.
Campaign.
ஆமா, சாம்பியன் கேஸ் கொஞ்சம் கலந்துருக்கு. கேஸ் கொஞ்சம்.
நாலு நுர வரும்.
ஆமா ஆமா, கேஸ் இருக்கு. சாம்பியன் ஃபுல்லா சிக்கோ, ஃபுல்லா புருட் டாபிக்கலி, ஃபுல்லா புருட்டு, அதெல்லாம் லைனா சாம்பியன். சின்சானா இருக்குது, அதுவும் சாம்பியன் தான். அது இது வைக்கணும், அப்படியே எடுத்துங்க. சிக்கோ நீங்க ஃப்ளவர் டைப், ஃப்ளவர் டைப் வரும். கண்டிப்பா சிக்கோ இது நாலுத்தையும் அப்படியே இருக்கும். liquor டைப் எங்க வச்சுக்கோங்க. இந்த குவார்டர் தான் இருக்கும். குவார்டர் இது 6 ml இது.
இது குவார்டர். கணேஷ்.
ஓட்டு அப்லர் சொன்னீங்களா, அது பிளைன் ஓட்டு குவார்டர் இது.
பிங்க் ஓட்காலே ரெசிலி பிங்க் ஓட்கா குவார்டர் வந்து குவார்டர் மேஜிக் உள்ள சொன்னாங்களா, அதில் குவார்டர் இதெல்லாம் ஆரஞ்சு, பிளைனு, லெமனு, சாக்லேட்டு ஃப்ளேவர். லோக்கல்ல இதெல்லாம் quarter, apple, ice and rock, Goa, orange, lemon எல்லாம். டக்கிலால குவார்டர் வந்து குவார்டர் இருக்கு. இது லோக்கல் குவார்டர் தான்.
இதெல்லாம் எவ்வளோ நேரம்?
இது 320 ரூபா வரும் சார் குவார்டர். ஆமாம், அதோட விலை. இதெல்லாம் மினியேச்சர் பிராண்டி ஒன்று ரெண்டு ஐட்டம். ஜியோ எக்ஸோ சைரஸ் பிராண்டி லோக்கல்லே. இது ஐஸ் அண்ட் ராக் சொன்னால அதில் ஆரஞ்சு 90 ml இது 90 ml. இது ஒயின், இது 500. இது ஒயின் 4 20,000, 500 ரூபா வரும் இதோட ஒயின் விலை. கிலோ ஆஃபும் இருக்கு, ஆஃப் இருக்கு, ஆஃபும் இருக்கு. ஏன்னா ஸ்காட்ச் பீஸ்ல இதெல்லாம் குவார்டர் 180 ml bed பாட்டில். இது பெட் பாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து what 69 quarter, what year quarter இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட், இதுவும் குவார்டர் தான். பிளாக் டாக்ல கோல்டு சிவாசிரிகள் 200 ml இருக்குது. Johnnie Walker red 200 ml, black label 200 ml. அடுத்து ஜேஎன்பி, இதுவும் குவார்டர் தான். இது நார்மல் விஸ்கி, அமெரிக்கன் ஆசிட் இதோட நார்மல் விஸ்கி டிக்கெட் டைப் தான்.
இதெல்லாம் என்ன liquor?
liquor தான். பர்சன்டேஜ் மார்டின் ரோசா அந்த மாதிரி liquor தான் அது. இதெல்லாம் 50 ml. இது ராயல் சேலஞ்சில் 90 ml வந்திருக்கு ராயல் சேலஞ்சில். இது லோக்கல் ஓட்ஸ் ஐட்டம் 6 ml. இது மாதிரி பேக்கா வந்துருக்கு. இது பேக்கு 50 ml. இதோட பேக்கு அஞ்சு பீஸ் இருக்கும். ஆப்ஷன் பிராண்டி 138 ரூபா இதோட விலை.
அப்படியே செட்டாவே?
ஆமா, செட்டா அஞ்சு பீஸ் வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இது வந்து கேஷ் பென்னி ஐட்டம். பென்னி ஐட்டம் இப்போதைக்கு இது மட்டும் தான் வருது. அளவு வந்து 500 ml. இந்த பாட்டில் வந்து இது பீங்கான் பாட்டில்.
என்ன பாட்டில்?
பீங்கான், பீங்கான், அதான் சிலிக்கான் பாட்டில், பீங்கான் பாட்டில் சொல்லுவாங்க. என்னுடைய இப்போ பென்னி இப்போதைக்கு இது மட்டும் தான் வருது சப்ளை. இங்க ஜானி வாக்கர் ஆஃப். இது இதெல்லாம் மினியேச்சர் ஐட்டம் தான். இது ஜாக் டேனியல் 50 ml இருக்கு நம்மகிட்ட. அமெரிக்கன் யூஎஸ்ஏ இது மினியேச்சர். ஜெகர் மைஸ் சொன்னாங்களா, அதுல 50 ml இது. ஹெர்பல் liquor சொன்னால அந்த இது.
ஹெர்பல். இது எவ்வளோ? 50 ml?
50 ml தான். 380, 380 ரூபா இதோட விலை. ஆமா, அப்சலூட் 50 ml இது.
எவ்வளோ?
210 ரூபா இதோட விலை. கிரேட்டர் தன் ஜின்னு இருக்குங்களா, அதுல குவார்டர் இது 280 ரூபா. ஸ்காட்சில இது டிவார்ஸ் இருக்கு, பேலண்டிஸ் இருக்கு ஸ்காட்ச் விஸ்கி. அதுக்கடுத்து 100 பைப்பர்ஸ் இருக்கு, ஜெகர் மேஷ் ஆஃப் இருக்கு, what 69, black dog, black, gold, அப்புறம் டீச்சர்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து ஜானி வாக்கர்ல அதெல்லாம் பெட் பாட்டில் தான். ரெட்டு ரெட்டு பிளாக் இருக்கு. சிவாசிரிகள் அதில் black bottle, black and white இருக்கு.
பிளாஸ்டிக் சார், உடையாது, பிளாஸ்டிக் தான். இது எல்லாமே பெட் பாட்டில் தான் வரும். 90 ml. இதில் பெட் 90 ml வருது. அதில் அரை லிட்டர் வருது. அரை லிட்டர் ஆஃப் வந்து இது ஆஃப் கிளாஸ் பாட்டில் இந்த பிராண்டில்.
ஆஃப்ல கிளாஸ், இதெல்லாம் பிளாஸ்டிக்.
ஆமாம், இதெல்லாம் அது மட்டும் இது இதெல்லாம் பிளாஸ்டிக். 2 லிட்டர் காமிச்சு தெரியுங்களா ஃபர்ஸ்ட்டு?
ஆமா ஆமா.
அது பிளாஸ்டிக், இதெல்லாம் பிளாஸ்டிக். அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழ்க.